காதலை சொல்லத் தெரியாத காதலன் நான். அழகே, எனக்கு காதலை சொல்லத்தான் தெரியவில்லை, ஆனால் நிறைய காதலிக்கத் தெரியும். உன் வாசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எனக்கு அதை உன் வசம் எப்படி தெரிவிப்பதென்றுதான் தெரியவில்லை. நீ சென்ற பாதைகளில் பதிந்து கிடக்கும் உன் பாதச் சுவடுகளைப் பார். எனக்குள் நான் பத்திரப்படுத்தியுள்ள காதலை அது காட்டும். அழகே, எனக்கு காதலை சொல்லத்தான் தெரியவில்லை, ஆனால் நிறைய காதலிக்கத் தெரியும். நீ சூடிவிட்டு வீசிய மல்லிகையை கேள். என் காதலை வாடிய பின்னும் மணமாய் அது வீசும். நீ வீசிச் சென்ற சாக்லேட் காகிதங்கள், தொலைத்துவிட்ட கைக்குட்டைகள், உன் தலையிலிருந்து நழுவிய கொண்டையூசிகள், நீ கசக்கி எறிந்த காகிதங்கள் என அத்தனையையும் கேள். அவ்வளவு அழகாக என் காதலை சொல்லும். போதவில்லை எனில் உன் தோழிகளிடம் ஒரு முறையாவது என்னை பற்றி கேள். முப்பொழுதும் உன்னை மட்டுமே பின்தொடரும் என் காதலை அவர்கள் சொல்வார்கள். எனக்கு காதலை சொல்லத்தான் தெரியவில்லை, ஆனால் நிறைய காதலிக்கத் தெரியும். உன் காதலை நீ சொல்லேண்டா என ஒரு ஓர பார்வையாவது வீசு. ஈராண்டு கால காதலை ஓடி வந்து சொல்கிறேன். அதுவரையிலும் ஒளிந்து ஒளிந்தே காதலித்துக் கொள்கிறேன். ஒரு முறை கூட கோப பார்வையை வீசிவிடாதே. உன் சிகையால் புறக்கணிக்கப்பட்ட அந்த மல்லிகையைப் போலவே நானும் வாடி விடுவேன்.